ஆனால் கிராம மக்களின் எதிர்ப்பை தெரிவித்தவுடன் அவர்கள் திரும்பி சென்றுவிட்டனர். ஆனால்
இந்த மண்ணை பத்தி, இந்த மண்ணோட வாழ்வியலை பத்தி உங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும் நல்ல. அடுமா எதுக்கும் பயப்படாதீங்க. இப்ப தான் யாரு மிரட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, ஒரு மயிரையும் புடுங்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க எல்லாரும். அடுமா யாரா இருந்தாலும் தாசில்தார் தான், கலெக்டர், விஏஓ, போலீஸ், எவரா இருந்தாலும் சொல்றேன், எங்களை மிஞ்சி நீ இந்த மக்களை தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று கொடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு தனிநபரின் கோரிக்கை ஏற்று மறுநாளே
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே தடை செய், தடை செய், கல்குவாரி தடை செய், இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, கல்குவாரியை இழுத்து மூடு. ஒன்றுபட்ட போராட்டம். தூங்காதே, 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 தூங்காதே. மாவட்ட நிர்வாகமே தூங்காதே, தூங்காதே, தூங்கு போல நடிக்காதே, தூங்கு போல நடிக்காதே. இழுத்து மூடு, இழுத்து மூடு, கல்குவாரியை இழுத்து மூடு. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். ஊரை காக்க போராட்டம், ஊரை காக்க போராட்டம், நிலத்தை காக்கும் போராட்டம், இயற்கையை காத்திடும் ஒன்றுபட்ட போராட்டம், வென்று காட்டும் நிச்சயம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தலையிடு, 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 தலையிடு. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, தடை செய், தடை செய், கல்குவாரி தடை செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அப்பாவிகளை மிரட்டிடும், அப்பாவிகளை மிரட்டிடும் காசிராஜன் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை சீர்குலைக்காதே, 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 சீர்குலைக்காதே. மக்கள் போராட்டங்களை சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே. மிரட்டாதே, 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 மிரட்டாதே. பணத்தை வைத்துக் கொண்டு, பணத்தை வைத்துக் கொண்டு ஊர் மக்களை மிரட்டாதே. பாதுகாப்போம், எங்கள் மண்ணை பாதுகாப்போம். எழுச்சியான போராட்டம்.